Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. அரசியலும் ஏழ்மையும் அப்படிங்கிற ஒரு செய்தியில் ஒரு கட்சி தலைமையோ ஒரு தலைவரோ ஒரு மனிதரிடம் இல்லை என்றால் ஒரு தொண்டனிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு இருக்குல்ல, உளவியல் எடுத்துக்காட்டு. அது ரொம்ப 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 முக்கியமான ஒரு சம்பவம். ஏன்னா அவன்தான் அந்த குடும்பத்திற்கு தலைவனாக மட்டுமல்ல, அந்த தெருவிற்கு ஒரு தலைவனாக மாறுவான். அந்த கிராமத்திற்கோ அந்த ஊராட்சிக்கோ பேரூராட்சிக்கோ நகராட்சிக்கோ இல்லை என்றால் மாநகராட்சிக்கு கூட அவன் வருவான், ஒரு தலைவராக வருவான். அவனிடம் இருக்கக்கூடிய ஆற்றலை எப்படி ஒருத்தர் பிடிக்கிறது அப்படிங்கிறதுக்கோ, அவருக்கு எப்படி நம்பிக்கை கொடுக்கறது அப்படிங்கிறதுக்கும், அப்படி இல்லை என்று சொல்லுகிற போது சுற்றி இருக்கிறவர்களிடம் மதிப்பு பெறுவதற்கு என்ன செய்யணும்? mgr ஒரு காரியம் பண்ணார். அதைத்தான் நான் சொல்ல போகிறேன் இந்த செய்தியில். mgr அவர்கள் மட்டும் அல்ல, அவர்களோடு சேர்ந்த இந்த திராவிட இயக்கத்தின் தலைவர்கள் என்ன செய்தார்கள் அப்படிங்கிறத தான் சொல்ல போகிறேன். வணக்கம் தோழர்களே, நான் ரொம்ப முக்கியமான செய்தி இதுகளை சொல்கிறேன். திராவிட இயக்கம் எப்படி வளர்ந்தது? காங்கிரஸ் என்கின்ற ஒரு இயக்கத்தில் பண்ணையார்களும் மிராசுதாரர்களும் மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள் கையில் இருக்கக்கூடிய அரசியலை பேரறிஞர் அண்ணா சாதாரண மக்களிடம் மடைமாற்றியது எப்படி என்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். மிகப்பெரிய பணக்கார நடிகர்கள் இருந்த காலகட்டத்தில், மிக உயர்ந்த சமூகத்தில் இருந்தக்கூடிய நடிகர்கள் இருந்த காலகட்டத்தில், மிக சாதாரண எளிய விளிம்பு நிலை இருக்கக்கூடிய சமூகத்தில் இருப்பவர்களும் இடைசாதி சமூகத்தில் இருப்பவர்களையும் உச்சத்திற்கு கொண்டு வந்து நடுநிலை மக்களின் வாழ்வாதார பிரச்சனைகளை திரைகளில் காட்டி கொண்டு வந்தவர் பேரறிஞர் அண்ணாவும், அவர்களின் நலனுக்காக பாடுபட்ட தந்தை பெரியாரின் தத்துவமும் இணைந்து அவர்களோடு பயணித்ததால் புரட்சித் தலைவர் mgr அவர்களோ அந்த செயலை நல்லபடியாக கேப்சர் பண்ணிட்டார். இது கலைஞருக்கு இருந்தது, இது தலைவர் vaiko அவர்களுக்கு இருந்தது, ஏன் jeyalalitha அவர்களுக்கு கூட இருந்தது. இந்த 4 சம்பவங்களை சொல்ல போகிறேன். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா காமராஜர் ரொம்ப ஏழ்மையானவர், எளியவர்னு சொல்லுவாங்க. சரி, ஆனால் அவர் மந்திரி சபையில் இருக்கக்கூடியவர்கள் அவர்கிட்ட எம்எல்ஏ இருந்தது பார்த்தீங்கன்னா, உங்கள் ஊர் எம்எல்ஏ காங்கிரஸ் எம்எல்ஏ யாருன்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பணக்காரனாக இருப்பான், பண்ணையாராக இருப்பான், மிட்டா மிராசுதாரராக இருப்பான். அதுதான் இயல்பாக இருந்தது. ஆனால் ஒரு குதிரைக்காரனும் ஒரு சாலையில் சக தோழனாக பயணித்தவனும் சட்டமன்ற உறுப்பினராக மாறினது எப்படின்னா, தமிழ்நாட்டில் திராவிட இயக்கம் தான் அதை செஞ்சது. அது mgr செஞ்சார். திமுகவிலிருந்து mgr வெளியேற்றிட்டாங்க. கட்சி ஆரம்பித்து அவர் பயணப்பட்டு போய் கொண்டு இருக்கிறார். அப்போ கோயம்புத்தூரில் ஒரு 3 நாள் அவர் தங்குறார். தங்கி கட்சி வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறார். அது ஒரு பேரூர் தொகுதி. அந்த பேரூர் தொகுதிக்குள்ளே இருக்கும்போது மருதாச்சலம்னு சொல்லி மருதையன் மருதாச்சலம்ங்கிற ஒருத்தர் அங்கே செயலாளராக போட்டாங்க. அவருக்கு மதிப்பு இல்லை, மரியாதை இல்லை, எதுவுமே கிடையாது.
அவர் வந்து ரொம்ப சாதாரண ஒரு தோழர். அங்கே இருக்கிறவனும் சாதாரணவங்க தான். அதை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். இருக்கிறவரும் சாதாரண மனிதர்கள் தான். நம்மில் ஒருத்தனை அரசியல் தலைவனாக மாற்றி அரசியல் பொறுப்பாளராக மாற்றி செயல்பட்டு கொண்டு இருக்கிற பொழுது கூட இருக்கிறவனே மதிக்க மாட்டான் கடைசியில். அப்போது இதே சூழல் வந்து mgr வந்து இருக்கிற பொழுது எம்ஜிஆரை சந்தித்து ஏகப்பட்ட பேர் போய்கிட்டு இருக்கும்போது செயலாளரும் போகிறாரு. என்னையா அப்படின்னு கேட்கும்போது, தலைவரே என்னை யாரும் மதிக்க மாட்டேங்கிறாங்க, மரியாதை கிடையாது, ஒன்றும் இல்லை, எனக்கு என் சொல்லுக்கெல்லாம் பெரிய இது கிடையாது அப்படின்னு சொல்கிறான். அப்படியா நான் பார்த்துக்கிறேன்ட்டு போயிட்டான். முதல் நாள் கழிந்து விட்டது, இரண்டாவது நாள் கழிந்து விட்டது, மூணாவது நாள் அவர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகக்கூடிய ஒரு சூழல், விடைபெற்று ஊருக்கு போகணும். மக்கள் கூட்டம் தெரியுமில்லே, எம்ஜிஆருக்கு பின்னாடி வர கூட்டம், அதெல்லாம் சொல்லணும்னு அவசியம் இல்லை. நான் அரசியலைத்தான் சொல்லுகிறேன். எம்ஜிஆரிடம் இருந்த அரசியல் மட்டும்தான். எம்ஜிஆருங்கிற தனி மனிதனோட பண்புகளை பற்றி நமக்கு அதெல்லாம் கிடையாது. அது திராவிட இயக்கத்திலிருந்து அவங்க எப்படி கேப்சர் பண்ணாருங்கிறத நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதை தான் பதிவாகவும் சொல்கிறேன் நான். சரி, முடிஞ்சது அவர் வந்துட்டார், உள்ளே வந்துட்டார். ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து அவர் போய்கிட்டு இருக்கிறாப்புல போகும்போது கடைசி நேரத்தில் வருத்தப்பட்டு நிற்கக்கூடிய மருதனை கூட்டி இங்கே வாயாங்கிறார். காதில் ஏதோ சொல்கிறார். சொல்லிக்கிட்டே தோளில் கை போடுறாரு. கை போட்டு அந்த நடை மேடையில் இறங்கி அப்படியே தனிமை அப்படியே கூட்டிக்கிட்டு போகிறாரு. அப்படியே ஒரு ரவுண்டு கூட்டிகிட்டு வந்து ரயிலில் காதில் பேசிட்டு விடைபெற்று கும்பிட்டுட்டு விடைபெற்றுதாரு, போயிட்டார். இப்போ வண்டி கிளம்பி போயிடுச்சு. இப்போ இந்த கூட்டம் இருக்கு இல்லையா, இந்த கூட்டம் எல்லாம் என்ன நினச்சிட்டாங்க அப்படின்னா, mgr இவர் கரம் பிடித்து தோளில் கை போட்டு காதோடு காது என்ன பேசிட்டு போனார் அப்படிங்கிற செய்தியை அறிவதற்காக பல்வேறு நிலையில் இருக்கக்கூடிய தலைவர்களும் தொண்டர்களும் அதை கவனித்த பொதுமக்கள் அத்தனை பேருமே இப்போ இந்த கோவை பேரூர் மருதாச்சலன்னு மருதைன்னு வந்து எல்லாரும் பார்க்காங்க. இப்போ mgr வண்டி போயிடுச்சு. இந்த கூட்டம் அப்படியே அவரை சுற்றி வந்துருச்சு. என்ன சொன்னாங்க உங்ககிட்ட? mgr உங்ககிட்ட பேசிட்டு போனார், என்ன சொன்னார், என்ன பேசினார்? த அட்டென்ஷன் கிரியேஷன் ஆயிடுச்சு. இவர்த்துக்கு ஒன்றும் புரியல, அவங்ககிட்ட என்ன சொல்கிறதுனே தெரியல. நீ 2 நாள் கழித்து வந்து என்னை வந்து பாருன்ட்டு போயிட்டார். இப்போது அதே ட்ரெயினில் 2 நாள் கழித்து போய் mgr அவர்களை போய் பார்க்குறாரு இந்த மருதை. என்னப்பா மருதையா வா, எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, என்ன செய்யுது அப்படின்னு சொல்லி ஓரத்தை கேட்குறாரு. நல்லா இருக்கேன் தலைவரே, எங்கே பார்த்தாலும் தலைவர் என்ன பேசினார், தலைவர் என்ன சொன்னார், உங்கள்கிட்ட என்னமோ குசு குசுன்னு பேசிட்டு போனாரே, காதோடு ஏதோ சொன்னாரே, நீ தலைவருக்கு ரொம்ப நெருக்கமாக வைக்கமா, உங்கள்கிட்ட விடைபெற்றுட்டு தான் போனாரே, கும்பிட்டாரே, அப்படியெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பேச ஆரம்பிக்கிறாங்க தலைவரே, ஆனால் நீங்கள் என்ன சொன்னீங்கிறது எனக்கே புரியல, நான் என்ன சொல்கிறது அவங்கக்கிட்டன்னு கேட்டார்.
அப்போ mgr சொன்னார், நான் உன்கிட்ட ஒன்றுமே பேசலை, உன்கிட்ட எதுவும் கட்டளை எதுவும் நான் பிறப்பிக்கவில்லை, உன்னிடம் எதுவும் திட்டங்களை எதுவும் நான் சொல்லலை, கட்சி வேலையை கூட நான் உன்கிட்ட சொல்லலை, நீ ஒரு நடுக்கத்தில் இருந்தாய், அதனால் வந்து நான் உன்கிட்ட பேசுவதை போல் நடிக்கத்தான் செஞ்சேன் அப்படின்னு. இவருக்கு குழப்பம். அப்படி இது மூலமாக என்ன செய்திகள் அப்படின்னு இப்போ கேட்டார் அவர். மக்கள் உங்ககிட்ட வந்து உன்னை பற்றி என்ன நினைக்கிறார்? எல்லாருமே என்னை பெருமையாக பார்க்குறாங்க தோழரே, என்கிட்ட எல்லாருமே mgr தோளில் கை போட்டு போகிற அளவுக்கு பழக்கமான்னு சொல்லி என்னை கேட்டாங்க தலைவரே அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு பயங்கர ஒரு ஹாப்பி. நீ என்கிட்ட வந்து முதல் நாள் என்ன பேசினாயின்னு சொல்லி கேட்டேன். இந்த செய்தியைத்தான் சொன்னேன். என்னை யாரும் மதிக்கலை வைக்கலைன்னு சொல்லி சொன்னான். இப்போ உங்ககிட்ட மாற்றம் எப்படி இருக்குது, நான் வந்து சென்ற பிறகுன்னு அத்தனை பேரும் என்னிடம்தான் வருகிறார்கள் அப்படின்னு சொன்னான். இதற்குத்தான் உன் தோள் மீது நான் கை போட்டு உன்னை பேசுவது போல் நான் பேசி உன்னிடம் எதுவும் சொல்லாமல் நான் வெளியே வந்தேன். இதில் ஒரு திட்டமும் இல்லை, செயலும். நீ போய் உன் வேலையை பாருங்க. ஊருக்கு போயிட்டார். ஊருக்கு போன உடனே அவரே எம்எல்ஏவாக்கி அழகு பார்த்து ஒரு செயலை செஞ்சார், முடிஞ்சது. அப்போது ஒரு mgr எல்லா இடத்துக்கும் போக முடியாது, ஒரு கலைஞர் எல்லா இடத்துக்கும் போக முடியாது, ஒரு vaiko எல்லா இடத்துக்கும் போக முடியாது. ஆனால் அந்த ஊரில் அவர்கள் வைகோக்களாகவும் அவர் அந்த ஊரில் கலைஞராகவும் அந்த ஊரில் எம்ஜிஆராகவும் மாற்ற முடியும் என்று சொன்னால் அவர்கள் அதற்கு தக்க நேர்மையாக நடந்திருக்க வேண்டும். ஒரு நோக்கம் சரியாக இருக்க வேண்டும். அந்த நோக்கம் சரியாக இருந்ததினால் அது சரியாக அமைஞ்சது அப்படின்னு. இதே இது jeyalalitha அவர்களுக்கு சொல்கிறோம். போன சட்டமன்றத்தில் அவங்க முன்னாடி இருக்கும்போது ஒரு பெரிய இது நடந்தது. சபாநாயகராக தனபாலன் இருந்தார் இல்லையா, அவருக்கு வந்து தெரிஞ்சது, அரசியல் தெரிந்தவர்களுக்கு நுணுக்கமாக அரசியல் தெரிஞ்சவர்களுக்கு தெரிந்த செய்தி. அவர் மேலே ஒரு குற்றச்சாட்டு விடுதாங்க. இதே கோவையில் நடந்தக்கூடிய ஒரு சம்பவம். தலைவரே, அம்மா எல்லாம் போனால் ஒழுங்காக செலவழிக்க மாட்டேங்காருமா, கட்சி வேலையை ஒழுங்காக பார்க்க மாட்டேங்காருமா, கட்சி வேலை பார்க்குறவங்க ஒரு சாப்பாடு கூட வாங்கி கொடுக்க மாட்டேங்காருமா அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட். உடனே jeyalalitha அவங்க வந்து கூப்பிட்டு இங்கே வாப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்கும்போது, உன் மேலே இப்படி குற்றச்சாட்டு வருதே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் சொன்ன ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா, ஒரு சமூகத்தின் பிரதிபலனாக, ஒரு சமூகத்தின் பிரதிபலிப்பாக அது வந்து அமைஞ்சது. அவருக்கு பிரதிபலனாகவும் ஒரு சமூகத்தோட பிரதிபலிப்பாகவும் இருந்தது. அதில் உண்மையும் இருந்ததை என்பதை உணர்ந்த jeyalalitha அவருக்கு உடனடியாக சபாநாயகர் பதவியை கொடுத்தார். என்ன சொன்னார்னு கேட்டால், நான் அருந்ததியர் சமூகத்தை சார்ந்தவன், ஒடுக்கப்பட்ட கடைநிலையில் இருக்கக்கூடிய சமூகத்திலிருந்து நான் அரசியல் பயணிக்கிறவன், நான் தனித்தொகுதியில் என்ன நிற்க வச்சிருக்கிறீங்கம்மா, நான் சாப்பாடு வாங்கி கொடுத்தா யாரும் சாப்பிட மாட்டாங்கங்க, நான் சாப்பாடு பொங்கி போட்டால் எங்கள் வீட்டில் யாரும் சாப்பிட மாட்டாங்க அதில், ஏன்னா நான் அருந்ததியர் சமூகத்தை சேர்ந்தவன்.
ஆகவே தான் நான் சாப்பாடு வேஸ்ட் ஆயிடுதே அப்படின்னு சொல்லி நான் சமைப்பதை விட்டு விட்டு நான் இருக்கிறேன், மற்றபடி என் நோக்கம் அது இல்லை அப்படின்னு தெரிஞ்ச உடனே jeyalalitha அதில் இருக்கக்கூடிய உண்மையை புரிந்து கொண்டு, அப்படியா செய்தி, நாளிலிருந்து உடனடியாக சபாநாயகரை மாற்றிட்டு தனபாலன் அவர்களை சபாநாயகராக ஆக்கி மறுநாள் சபாநாயகர் உள்ளே வந்து உட்காரும்போது முதலமைச்சர் jeyalalithaவே எழுந்து நிற்கக்கூடிய காட்சியோடு சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய அத்தனை சட்டமன்ற உறுப்பினர்களும் எழுந்து நின்று மரியாதை கொடுக்க சொல்வதாக ஒரு செய்தி பதிவாகுது. இது நடந்தது இருக்குது. இதில் எவ்வளவு பெரிய உண்மை இருக்குங்கிறத பாருங்கள். அப்போ ஒரு தலைவர் சரியாக இருந்தால், அதுக்கு கீழே இருக்கிறவங்க சரியாக இருந்தால், அதில் உண்மை இருந்தால் இந்த சமூகம் கற்றுக்கொள்ளவும் தலைமைத்துவத்தோடு தனி மனிதர்கள் வளம் வருவவும் அடுத்த தலைமுறையை வார்த்தெடுப்பதற்கும் உதவும் என்பதற்காகத்தான் இந்த செய்தியை பதிவிடுகிறேன் தோழர்களே. நன்றி, வணக்கம் தோழர்களே.